நெக்ஸ்ட்டு டைமண்ட் ஸ்டோன் இருக்கு. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை சுற்றி நான் கட் பீடு கொடுக்குறேன். இந்த இடத்துல எந்த நாட் போட்டு முடிச்சிருங்க. கீழே வந்து ஹேங்கிங் மாதிரி தொங்க விடலாம். லாங் டியூப் பீடு எடுத்திருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி சிம்பிளாக கிராஸாகவே கொடுப்போம். மாற்றி மாற்றி எப்படின்னாலும் கொடுக்கலாம். லாஸ்ட்டாக என்ன நாட் போட்டு முடிச்சிருங்க, அவ்வளோதான். இது ஒரு மெத்தடு. பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் பீடு வச்சு பண்ணலாம். ஒரே ஒரு ரவுண்டு பீடு மட்டும் கொடுங்க. ஒரு சுகர் பீடு, ஒரு ரைஸ் பீடு, இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி வாங்க. அப்படியே சுற்றி கொடுக்கணும். அந்த ரவுண்டு பீடை சுற்றி கொடுங்க.
இது ஒரு மெத்தட், இதுவும் நல்லாயிருக்கும். இது ஒரு மெத்தட், இதுவும் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி கிளாஸில் ரெண்டு புட்டாஸ் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து டைமண்ட் ஷேப்லையும் இன்னொன்று ரவுண்டு ஷேப்லையும் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் புட்டாஸ் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோஸில் நிறைய புட்டாஸ் பார்க்கலாம். Thank you.